பாட்டுப் பாடி மாட்டிக்கொண்ட கழுதை. ஒரு வண்ணானிடம் ஒரு கழுதை வளர்ந்து வந்தது. அது பகல் நேரத்தில் ஆற்றுக்கு அழுக்கு மூட்டைகளை சுமந்து செல்லும். மாலையில் வெளுத்த துணிகளை வீட்டுக்கு சுமந்து வரும். இரவு வேளையில் உல்லாசமாக ஊர் சுற்றித் திரிந்தது. அப்பொழுது ஒரு நரிக்கும் கழுதைக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஒரு நாள் நரியும் கழுதையும் சேர்ந்து பக்கத்தில் உள்ள வெள்ளரி தோட்டத்தில் நுழைந்தன. அங்கு வெள்ளரி பிஞ்சுகளை கழுதை வயிறார உண்டது. அப்பொழுது நல்ல நிலவு ஒளி வீசிக் கொண்டிருந்தது. நரியும் கழுதையும் தோட்டத்தினுள் புகுந்ததை காவலாளிகள் யாரும் பார்க்கவில்லை. வெள்ளரி பிஞ்சுகளை உண்ட களிப்பில் கழுதைக்கு ஒரு பாட்டு பாட வேண்டும் போல் இருந்தது. அது தன் விருப்பத்தை நரியிடம் கூறியது. இந்த நிலவு வெளிச்சத்தில் நான் ஒரு பாட்டு பாட, நீ அதற்கு தகுந்தாற்போல் ஆட்டம் ஆடினால் இன்பமான பொழுதாக இருக்கும் என்று கூறியது. கழுதையின் ஆசை ஆபத்தில் கொண்டு சேர்த்துவிடும் என்று நரி பயந்தது. அன்புள்ள கழுதையாரே, உனக்கு பாடுவதற்கு ஆசை ஏற்பட்டதை நான் பாராட்டுகிறேன். ஆனால் இந்த தோட்டம் பாடுவதற்கு ஏற்ற இடம் இல்லை. நீ பாடும்போது அதை கேட்டு காவலாளிகள் ஓடி வந்து விடுவார்கள். அவர்களிடம் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று எச்சரித்தது. நரியின் சொல் கழுதையின் காதுகளில் ஏறவில்லை. நான் பாடாமல் இந்த தோட்டத்தை விட்டு போக மாட்டேன் என்று அடம் பிடித்தது. கழுதையாரே, உன் குரல் இனிமையாக இருக்காது. நீ கத்தும்போது அந்த சத்தம் நெடுதூரம் வரை கேட்கும். நாம் இங்கு திருடுவதற்காக இந்த தோட்டத்துக்குள் வந்திருக்கிறோம். தும்பல் உள்ளவன் திருடப் போகக்கூடாது. அதேபோல் நோயாளி சுவையான பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாது என்று கூறியது நரி. இசை ஞானமில்லாத நரியே, நீ காட்டில் சுற்றித் திரிவதால் உனக்கு என் இசையை பற்றி தெரியவில்லை. என் குரல் இனிமையானது. இசையின் நுணுக்கமெல்லாம் நான் நன்றாக அறிந்தவன். இசைக்கு மயங்காதவர்கள் யாருமில்லை. தேவர்கள் கூட இசைக்கு அடிமைப்பட்டு வாழ்கிறார்கள். ராவணன் யாழ் மீட்டி பாடி கடவுளை மயக்க செய்தான். நீ தடுத்தாலும் நான் பாடியே தீருவேன் என்று கழுதை பிடிவாதம் செய்தது.
இனி கழுதையை திருத்தவும் முடியாது, அதை காப்பாற்றவும் முடியாது என்று நரி முடிவு செய்தது. கழுதையாரே, அப்படியென்றால் உன் ஆசை நிறைவேற நான் உதவி செய்கிறேன். நான் தோட்டத்தை விட்டு வெளியே போய் காவலர்கள் யாராவது வருவார்களா என்று கண்காணிக்கிறேன். யாராவது வந்தால் தெரிவிக்கிறேன். அதுவரை நீ ஆசை தீர பாடலாம் என்று கூறியது. அதுவும் நல்ல யோசனைதான். அப்படியென்றால் நீ வெளியே போய் கவனித்துக்கொள். நான் எவ்வளவு ஓசையாக பாட முடியுமோ அவ்வளவு ஓசையாக பாடி மகிழ்கிறேன். என் பாட்டை நீயும் கேட்டு ரசி என்று கூறியது. நரி உடனே தோட்டத்தை விட்டு வெளியேறி அங்கே ஒரு பள்ளத்தில் பதுங்கிக் கொண்டது. கழுதை தோட்டத்தினுள் நின்று ஓசையாக கத்தி பாடியது.
I am very.
கழுதையின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்திலிருந்து காவலர்கள் ஓடி வந்தார்கள். கழுதையை தடியால் அடி அடி என்று அடித்து உதைத்தார்கள். சிலர் கற்களை வீசி தாக்கினார்கள். கழுதையின் கழுத்தில் ஒரு பெரிய கல்லை கட்டி தொங்கவிட்டனர். கழுதையின் பாட்டுக்கு சரியான பரிசு கிடைத்தது. அதன் பிறகு கழுதையை தோட்டத்தை விட்டு துரத்தினார்கள். கழுதை உடல் வலியோடு தோட்டத்திலிருந்து வெளியே வந்தது. கழுதையை பார்த்து நரி கேலி செய்தது. அட, உன் பாட்டுக்கு ஏற்ற பரிசு உன் கழுத்தில் அணிவித்திருக்கிறார்களே என்று சொல்லி நகைத்தது. கழுதைக்கு இப்போதான் புத்தி வந்தது. நீங்கள் செயல்படும் முன் சிந்தியுங்கள். நாம் எப்பொழுதும் நல்ல ஆலோசனைகளை கருத்தில் கொள்ள வேண்டும்.